Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யார் சின்ன தெருவில் அமைந்திருக்கும் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். கந்த சஷ்டி திருவிழா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 5ஆம் நாள். சூப்பராக இன்றைக்கி அலங்காரம் சாமிக்கு வந்து முருகருக்கு பண்ணியிருந்தாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் இருக்குது. லைட் செட்டிங்கில் முருகர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காட்சியளிக்கிறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைட் செட்டிங் ரொம்பவே அழகாக இருந்தது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகருடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க.
ஓம் அப்சுமாலினே நம, ஓம் சுமாலேத்யாய நம, ஓம் தியாந்திரியாய நம, ஓம் தகாய நம, ஓம் துத்காரிணே நம, ஓம் அஸ்தமாயாய நம, ராஜேஷாய நம, ஸ்பஷ்டாய நம, ஸ்தோகபுஞ்சிதாய நம, அஸ்தாமித்ராய நம, அஸ்தாசுந்தாய கார்த்திகேயாய நம, காமரூபாய நம, குமாராய நம, கவஜதாரணாய நம, சாரதாய காமியாய நம, கமனீயாய நம, கிருபாங்கராய நம, காஞ்சனாபாய நம, காந்தியுக்தாய நம, காமினே நம, காமஸ்ரே நம, கவயே நம, கீர்த்திகிருதே நம, ஓம் குக்குடதராய நம, குடஸ்தாய நம, குணவீட்சணாய நம, குங்குமாங்காய நம, குணகராய நம, ஸ்ரீதாய நம, குப்தாய நம, கலாதராய நம, ஓம் கலநிகிரகாய நம, வியாதிப்பிரதாய நம, கேசரேசாய நம, கியாதேகாய நம, கேசரசுதாய நம, கரதாபகராய நம, கஸ்தாய கேசராய கேசராஸ்தியாய நம, ஓம் கண்டேந்தமௌலிதனியாய நம, கேலாதேவியாய குணாதீதா குணாஸ்யாகரிப்ரியாங்கணே கம்பீராய நம, கிரிஜாத்மஜாய குணரூபாய நம, கதகராய நம, குணாதீதாய குணாக்ரண்யம் கோதராங்க கணா குப்தாங்க கர்ப்பக்னாய குணவர்த்தனாங்க முக்கியாய நம, குணஜாய நம, கீதஜாய கதாதங்கா குணாஸ்யாங்க கத்யபத்ய பிரியாய நம, குஞ்சாய நம, கோஸ்தாங்கணேதராங்கணி சரித்ராய நம.
பல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மங்களார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி.
முத்தை தருபத்தி திருநகை அத்தை கிரை சத்தி சரவண முத்தை கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதிரன் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முகற்பத்தமரரும் அடி பேண பத்து தலை தத்த களிரொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரடார பத்தர் கிரதத்தை கடவைய பச்சை புயல் மச்சத்தக பொருள் பச்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நெற்பரும் வைத்து பயிரவது கொட்ட நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவதிக்கு திரிகடர என போத கொத்து புரை கொட்ட களமிசை குக்கு கொகு குக்கு குத்தி புதை புக்கு பிடியென முது கூதை கொட்புற்ற நட்பற்ற அவனுரை கட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே.
முகம் ஒன்றே, செங்குருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே, இவை ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஒரு பாட்டு சொல்லுங்க எங்க?
நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லார் நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, கொல்லா
முருகனுக்கு,
முருகனுக்கு, அறுபடை முருகனுக்கு போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. முருகருடைய அருள் எல்லாருக்குமே வந்து கிடச்சிருக்கும். சாமியெல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ், அப்புறமா வந்து கிச்சடி, அதுக்கு வந்து சட்னி செம்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.